ஜெய் ஸ்ரீ கணபதே நமஹ. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். எப்பொழுதெல்லாம் தர்மங்கள் சீர்குலைந்து அதர்மங்கள் தலை தூக்கின்றனவோ அப்பொழுதெல்லாம் தர்மத்தை ஸ்தாபித்திற்காக நான் ஜனனமெடுக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையிலே பிரமாணம் செய்கிறார். இது எல்லாருக்கும் தெரிந்ததே. இருந்தாலும் அவர் பகவத்கீதை என்னும் பெரிய அரிய பொக்கிஷத்தை அர்ஜுனனுக்கு உபதேசிப்பது போல் நமக்கும் உபதேசிக்கிறார். அதில் முக்கியமாக அத்தியாயம் 10 விபூதி யோகம். இதில் அவருடைய தன்மைகள், கிருஷ்ணருடைய தன்மை, அதாவது பரமாத்மாவுடைய தன்மை என்ன என்பதை கூறுகிறார். நாம் அதை சுருக்கமாக பார்ப்போம். தெய்வங்கள் எல்லோரும் மகரிஷிகளும் உயர்ந்த ஞானிகளும் கூட என்னுடைய பிறப்பை அறிய முடியாது. எல்லாவற்றிற்கும் மூலப்பொருள் நானே. அனாதியானவன், பிறப்பற்றவன், உண்மையிலேயே நான் தான் என்று யார் அறிந்திருக்கிறானோ அவனுடைய எல்லா பாவங்களும் பொசுக்கப்பட்டு மெய்யுணர்வில் உறைந்திருப்பான். காரண காரிய அறிவு, மெய்யறிவு, தானம், தவம் போன்ற குணங்கள் என்னிலிருந்தே வருகின்றன. என் சங்கல்பத்தினாலேயே ரிஷிகளும் சனகாதி முனிகளும் மனுவும் தோன்றினர் என்று முதலிலே தன்னுடைய இருப்பினை விளக்குகின்றார். எவனுடைய இந்த தெய்வீக சக்தியை நான் தான் குறைவில்லாத பக்தியினால் என்னையே நினைத்திருக்கிறானோ, அனைத்து இயக்கத்திற்கும் நானே காரணம். இதை முற்றிலும் உணர்ந்து கொண்ட ஞானி பக்தியினால் என்னை எப்பொழுதும் துதித்து கொண்டிருப்பான். எனது பக்தர்கள் தம் மனதை என்னிடம் சரணாகதி செய்து என் புகழை எப்பொழுதும் பாடிக்கொண்டும் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பார்கள். அன்பும் பக்தியும் கொண்ட என் அடியவர்களுக்கு நான் ஞானத்தை தருகிறேன். அவர்களுடைய அறியாமை நீக்கப்பட்டு என் கருணையால் அவர்கள் என்னை இறுதியில் அடைகிறார்கள்.
இறைவனுடைய மகிமைகளுக்கு எல்லையே கிடையாது என்று கிருஷ்ணர் சொல்கிறார். நான் உயிர்களின் பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு போன்ற எல்லாவற்றிலும் ஊடுருவி இருக்கிறேன். நானே ஆன்மாவாவேன். நான் அதிதியின் 12 மகன்களில் விஷ்ணு ஆவேன். மேலும் உயர்ந்த சக்தியான சூரியன், சந்திரன், மரீச்சி, சாமவேதம், இந்திரன், மனம், உணர்வு, சங்கரன், குபேரன், அக்னி, மேரு, பிரகஸ்பதி, சுப்பிரமணியன், கடல், பிருகு, ஓம், ஜபயஜம், யமயமலை, அரசமரம், சித்திரரதன், நாரதன், கபிலர் போன்ற உயர்ந்த ஆன்மாக்களும் நானே. உச்சைஸ்ரவஸ், ஐராவதம், வஜ்ராயுதம், காமதேனு, வாசுகி, அனந்தன், வருணன், அரியமன், யமன், பிரகலாதன், காலம், கருடன், சிங்கம், ராமன், வாயு, கங்கை ஆகியவைகளும் நாமே. உற்பத்தியின் தொடக்கம், நடுப்பகுதி, முடிவும் நானே. ஆத்ம ஞானம், தர்க்கம், அக்ஷரங்களில் அத்வந்தம் எனும் இருமைகள், காலம், இயக்கம் அற்ற எங்கும் நிறைந்திருத்தல், மரணம், பெண்களின் சொல்வன்மை, சக்தி, கீர்த்தி, புத்திசாலித்தனம், தைரியம், பொறுமை, பிருகத்சாமம், காயத்ரி மந்திரம், மார்கழி மாதம், வசந்த காலம், சூதாட்டம், புகழ், வெற்றி, தீர்மானம், நற்குணம், கிருஷ்ணன், தனஞ்சயன், வியாசன், சுக்கராச்சாரியார், ஆளுமைத்திறன், மௌனம், ஞானம் அனைத்தும் நானே. நானே கருப்பொருள், நானின்றி ஏதுமில்லை. புகழ், திறமை, சக்தி அனைத்தும் நானே. இந்த பிரபஞ்சம் முழுவதும் என் வலிமையினாலே ஓர் அம்சமாக திகழ்கிறது என்று கிருஷ்ண பரமாத்மா கூறுகிறார். ஆக இந்த உலக சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார அனைத்திற்கும் மூலப்பொருளாக இறைவன் பகவான் கிருஷ்ணனே விளங்குகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டு சதா சர்வகாலமும் கிருஷ்ண பக்தியை நாம் அனுசரித்து கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவின் அருளுரைப்படி நாம் நடந்து கொண்டு எல்லாம் வல்ல பகவானை இறுதியில் நாம் அடைய வேண்டும். இறைவனை அடைவதில் கடைசியாக இருக்கும் ஒரு கட்டம் நித்திய சூரிகள் என்று பெயர். நாம் எல்லோருமே இறைவனுடைய சன்னிதானத்திற்கு சென்று நித்திய சூரிகளாக திகழ நம்மால் இயன்ற பணியினை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று அனைவருக்கும் நான் ஒரு விண்ணப்பிக்கிறேன். நாராயண நாராயண நாராயண.